இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரிக ஜோதிடர் திரு விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
இறைவனருள் நல்லா இருக்கேன். உலகமெங்கும் வாழும் நமது நேயர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். வணக்கம்.
இப்போ வந்து சித்தர்கள் வழிபாடு அப்படிங்கிறது இப்போ ஓரளவு இளைஞர்கள் மத்தியில் கொஞ்சம் அதிகமாயிட்டு தான் வருது. நிறைய பேர் சித்தர்களை நோக்கி தேட ஆரம்பிச்சிருக்காங்க, போக ஆரம்பிச்சிருக்காங்க. சித்தர்கள் அப்படின்னு சொன்னாலே அமானுஷ்யம் சம்பந்தப்பட்டவர்களா? அதாவது சித்தர்களை வழிபட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பர் பவர் கிடைச்சிருமா சார்?
சித்தர்களை வழிபட ஆரம்பிச்சிட்டோம்னா ஃபஸ்ட்டு பக்குவ நிலை கிடைக்கும். ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். சில பேர்லாம் நான் சொல்கிறதெல்லாம் உண்மையான சித்தர்கள், 18 சித்தர்களை பற்றி பேசுகிறேன். இந்த சித்தரை கும்பிடுங்க நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, இந்த சித்தரை கும்பிடுங்க அவர் லட்சக்கணக்கில் காசு கொடுப்பாருன்னு சொல்கிறதெல்லாம் ஹம்பக். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்படி அல்ல அன்பர்களே. சித்தர்கள்னால் ஃபஸ்ட்டு யார் அப்படின்னா, சித்தர்கள் வந்து நம்மளுடைய கர்மத்தை கரைப்பவர்கள். நம் செஞ்ச பாவம் கர்ம தோஷத்தை போக்குறதுக்கு சிறந்த வழிபாடுகள்னா சித்தர்கள். சித்தரை தேடி தேடிலாம் போக வேண்டாம், நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் சொல்கிறது உண்மைன்னா கீழே டைப் பண்ணுங்கள். சித்தர்களை நீங்கள் உணர முடியும். அப்போ என்ன பண்ணணும்? சித்தர்களோட வே ஆஃப் இதே எப்படி இருக்கும்னா, அடுத்த வாழ்க்கு உதவி செய்கிறது. நீங்கள் ஏதோ ஒரு siddhar பிடிச்ச அந்த சித்தர்னே வச்சுக்கோங்க. அந்த சித்தரோட திருவுருவப்படத்தை கையில் வச்சுக்கோங்க. அப்போது அந்த சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க அன்பர்களே, நம்மளோட கர்ம தோஷத்தை போக்குறவங்க தான் சித்தர்கள். அப்போது சித்தர்களை நீங்கள் உணரலாம். அப்போது ஒரு சித்தரோட திருவுருவப்படத்தையே நீங்கள் எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு, ஐயா என்னை வழிகாட்டு, என்னோட கர்ம தோஷங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வியாழக்கிழமைகள்லையோ சனிக்கிழமைகளோ உங்களுக்கு எந்த கிழமை உங்களுக்கு தோணுதோ அந்த கிழமையில நிறைய தர்மம் பண்ணுங்க. நிறைய தர்மம் பண்ணுங்கன்னா இதுக்காக கோடிக்கணக்கில் செலவு பண்ணுங்கன்னு சொல்லல. இப்போ உங்கள் கையில் 10 ரூபா காசு இருக்கா, 1 ரூபாய்க்கு யாராவது வாங்கி கொடுங்க. தர்மங்கிறது வந்து நீங்கள் லட்சக்கணக்கில் வசூல் பண்ணி தான் அடுத்தவங்களுக்கு தர்மம் பண்ணணும்னு அவசியம் இல்லையே. அப்படிங்கும் போது அப்போ முன் வைங்க. ஒரு 100 ரூபா காசு இருக்கா, ஒரு 10 பேருக்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஒரு 1000 ரூபா காசு வச்சுருக்கீங்களா, எல்லாருக்கும் ஒரு சாப்பாடு பொட்டலம் வாங்கி கொடுக்கலாம். வெறும் சாப்பாடு பொட்டலம் கொடுக்காதீங்க, கூட வந்து ஒரு தண்ணி பாட்டிலையும் சேர்த்து வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் செய்யுங்க. செய்யும் பொழுது யாராவது ஒரு ரூபத்தில் அந்த சித்தர்களே உங்கள்கிட்ட வந்து கண்ணில் வருவாங்க. நான் சொல்கிறது இதெல்லாம் நீங்கள் உணரலாம். அப்போ நீங்கள் பண்ணுங்க. அப்போ இதில் பண்ண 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 இதுக்காக நீங்கள் அந்த ஜீவ சமாதிக்கு தான் போய் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. அது போகிறதுக்கான விஷயங்கள் அவருக்கு பிராப்தம், அவர் என்னை கொடுக்குறாரோ அங்கே போய்க்கலாம். பட் இருந்தாலும் அந்த ஜீவ சமாதியை போய் மிதிக்கணும்னு அவர் உங்களுக்கு உத்தரவு கொடுத்தாதான் நீங்கள் போக முடியும். சரியா? அது எல்லாராலையும் அந்த ஜீவ சமாதிக்கு தொடர்ந்துலாம் போக முடியுமானா போக முடியாது. அப்படி இருக்கும்போது அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, சித்தர்களை ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட பாசமாக போகணும்னா நீங்கள் அடுத்தவங்களுக்கு செல்ஃப்லெஸ்ஸாக செய்யணும். செல்ஃப்லெஸ்ஸாக செய்யணும்னா சுயநலம் இல்லாமல்.
நீங்கள் செய்யணும். அப்போ நீங்கள் செய்யும் பொழுது சித்தர்கள் கிட்ட சித்தர்கள் உங்களை தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ சூட்சமமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்க வந்து மனிதர்கள் ரூபத்துல தான் வருவாங்கன்னு நினைக்காதீங்க, பறவைகளாக வரலாம். ஏன்னா சித்தர்களுக்கு அழிவே கிடையாது. அப்படிங்கும்போது பறவைகள் ரூபத்தில் வரலாம், ஒரு நாய்க்குட்டி ரூபத்தில் வரலாம், ஒரு பூனை ரூபத்தில் வரலாம், ஒரு வண்டு ரூபத்தில் வரலாம், இல்லை ஒரு சமிக்கை ரூபத்தில் யாரோ இப்போ நீங்களே பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் காதில் வந்து ஏதாவது வந்து காதில் விழும், நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டுகள் வரலாம். இல்லை நீங்கள் பார்க்குற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வசனங்கள் கண்ணில் படலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூட்சமமாக உங்களை புரிய வைப்பாங்க. அப்போ அந்த தர்மங்களை நிறைய செஞ்சுக்கிட்டே வாங்க. சூப்பர் பவர் எப்போ கிடைக்குது ஒருத்தருக்கு? மேடம் கேட்டாங்க, சூப்பர் பவர் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
சூப்பர் பவராக ஒருத்தர் எப்படி இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட்டு நம்மளோட கர்ம தோஷங்கள் எப்போ நமக்கு போகுதோ, ஒரு விஷயம் அது காலை பிடிச்சி இழுக்கிறதுங்க. இப்போ நம்ம 10 படி கிடு கிடு கிடுன்னு மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா 10 படி மேலே ஏறிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயம் காலை காலை பிடிச்சி இழுக்கிறது தான் நம்ம செஞ்ச பாவம். அப்போ நம்ம செஞ்ச பாவம் இருக்கிறதுனால தான் நம்ம இழுத்து இழுத்து ஓடிக்கிட்டே இருக்கோம். நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த பாவத்தோட கர்ம வினைகள் குறைய குறைய தான் நம்ம இன்னும் ஃப்ரீயாக ஓடுவோம். ஃப்ரீயாக ஓடும் போது நம்மளோட action speaks more than our வேர்ட்ஸுங்கிற மாதிரி நம்ம செயல்பாடுகள் வேகமாயிரும், நிறைய விஷயங்கள் சாதிச்சிருவோம். அப்போ தான் நமக்கு இந்த சூப்பர் பவர் கொடுக்கும். அப்போ சித்தர்கள் சூப்பர் பவர் கொடுப்பாங்களா? ஃபர்ஸ்ட் கர்மதோஷத்தை அழிப்பார்கள். அதோட வேகத்தை தடுக்கக்கூடிய விஷயத்தை தடுக்கும் போது நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடந்துரும். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ சித்தர்கள் அப்படின்னு சொன்னால் கோடி கோடியாக பணத்தை கொடுப்பாங்க, அதை கொடுப்பாங்க, இதை கொடுப்பாங்கன்னு சொல்லி அதை மாயை தோற்றத்தில் போகிறத விட சித்தர்களை நீங்கள் வழிபட வழிபட நாம் செய்த பிறவி பயன்களில் செய்த பாவங்கள்லாம் ஃபர்ஸ்ட் தீரும். இந்த ஜென்மத்தில் நம்ம செஞ்ச தெரிஞ்சு தெரியாமல் செய்த பாவங்கள் தீரும். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க வந்து உங்களை சோதிப்பாங்க. இவன் தன் தற்பெருமை அடிச்சுக்கிறானா இல்லை நம்மளை முன்னிறுத்துறானா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் யாராவது சாப்பிட்றவங்கலாம் ஏங்க இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லணும்? இல்லைங்க அகத்தீஸ்வரர் சொன்னாருங்க, என்ன கனவுல சொன்னாருங்க, இல்லை செய்யணும்னு ஆசைப்பட்டேன், அதனால அவரை முன் வச்சு செய்கிறேன், நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா வருங்காலத்தில் அவரை நினச்சி பண்ணுங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுங்க. நல்ல விஷயங்கள் பண்ணுங்க. அப்போ சூட்சம ரீதியாக அவங்க பார்ப்பாங்க. அப்போ அதோட வேகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் படிப்படியாக குறையும். குறையும் பொழுது நிறைய விஷயங்கள் ஆக்டிவேட் ஆகிடும். அவ்வளோதான்.